பீஃப் குடல் கிரேவி இன்றைக்கி பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருள் பட்டை, ஏலக் ஏலக்காய், அஞ்சு ஆறு லவங்கம், கல்பாசி கொஞ்சம். இப்போ நம்ம பட்டை கிராம்பெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து மிக்சியில் சேர்த்துங்க. சேர்த்துட்டு ஒரு நாலு வெங்காயம், அப்புறம் இஞ்சி பூண்டு விழு அரைக்கிறதுக்காக கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி கொஞ்சம் பூண்டை போட்டு சேர்த்துட்டு மிக்சியில் இதை ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். இதில் வந்து நம்ம வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுது போட்டு அரைச்சி வச்சதை திருப்பி நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு இதையும் ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். இப்போ தக்காளியை அரைச்சாச்சு. இப்போ குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடானோடனே சோம்பை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ அரைச்ச வெங்காயத்தை இஞ்சி பூண்டு விழுது அப்படியே போட்டுக்கலாம். வதக்கிடலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிச்சு. இப்போ அரைச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ மட்டன் மசாலா ரெண்டு டீஸ்பூனும் மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூனும் போட்டுக்கலாம். வதக்கலாம். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இதில் சுத்தம் செஞ்சு வச்ச இப்போ குடலை சேர்த்துக்கலாம். இது நல்லா கலக்கிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சியில் அந்த மசாலா இருக்கும்ல, அதை கழுவி அப்படியே தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இதில் வந்து நம்ம ஒரு ஒரு கைப்பிடி நிறைய கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த நம்ம களி வச்ச கடலப்பருப்பை இந்த குடல் கிரேவிலேயே போட்டுக்கலாம்.
Three.
இதை ஊற வச்சும் சேர்த்துக்கலாம், அப்படி கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா இதை ஒரு எட்டு விசில் கொடுக்க போகிறோம், அதனால தான். லாஸ்ட்டாக நம்ம கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட கொத்தமல்லி இருந்தாலும் சேர்த்துங்க. அப்புறம் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துங்க.